தவெக அரசியல் மாநாடு கரூரில் முப்பத்தி ஒன்பது மரணம் அடைஞ்சு எல்லாருக்கும் தெரியுங்க. அதில் ஆகாஷ் என்ற ஒரு பையன் இறந்துட்டான். அதை அந்த சடலத்தை பார்த்து அவங்க பெத்த தாய் என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த சனியனை பார்க்க ஏன்டா போனேன்னு கேட்டாங்க. ஆனால் அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அடி வயிற்றுலேருந்து கேட்ட வார்த்தை. இதை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு இளைஞர்களும் ஒரு ஒரு பெண்களும் நடிகர் மீது மோகம் கொண்டு திரிகிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க பெத்த தாய் தகப்பன் இந்த கேள்வி கேட்கணுங்க. அப்பேற்பட்ட கேள்வி தான் அந்த தாய் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து இருபது லட்சம் ரூபா வந்து விஜய் அறிவிச்சிருக்காருங்க, அவரு தனிப்பட்ட முறையில் தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் உங்கள் மனசாட்சியை தொட்டு தவெக கட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், விஜயால் இருபது லட்சம் தான் கொடுக்க முடியுமா? ஒரு ஒருத்தன் அவர் நினச்சிருந்தா ஒரு கோடிக்கு மேலே நிவாரணம் கொடுக்க முடியுதுக்கான பணம் அவர் கையில் இருக்குது. ஆனால் அதை கொடுக்க கூட மனசு வரல. ஒரு உயிரோட மதிப்பு இருபது லட்சம் தான் சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. அதுவும் அரசாங்கம் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த இருபது லட்சத்தை இவர் அறிவிச்சிருக்காரு. இதெல்லாம் தயவு செஞ்சு பார்க்குற மக்கள் தான் நீங்கள் தான் திருந்தணும். நீங்கள் ஒரு குடும்பத்தில் மூணு பேர் ரெண்டு பேர் இன்னைக்கு இல்லாமல் போயிட்டாங்களே, இந்த சோகம் கடைசி வரைக்கும் உங்களை விட்டு போகுமா? அவரு உங்கள் இருபது லட்சம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார், உங்களை கண்டுக்காம. நீங்கள் தான் பாதிக்கப்பட்டு நீங்கள் ஒரு குடும்பத்தில் இழந்துட்டு நிற்கிறீங்க. ஆனால் இதே ஒரு ஒரு மாவட்ட பொறுப்பாளரும் ஒரு ஒரு மாவட்ட ஒரு ஒரு பதவியில் இருக்கிற ஒருத்தனும் சாவலை. அன்னாடங்காச்சு ஒரு ஒரு வேளை கூலி வேலைக்கு போகிறவங்களும் அவனை பார்க்குற ஆர்வத்தில் போனவங்க மட்டும்தான் அங்கே இறந்துருக்கீங்களே கண்டு பொறுப்பாளர் ஒருத்தர் கூட அங்கே சாவலை. ஸோ மக்கள் நீங்கள் தான் திருந்தணும். ஒரு மனுஷனோட உயிர் இருபது லட்சம்னு முடிவு பண்ணார் பார்த்தீங்களா விஜய், அது இனிமேலாவது திருந்த பாருங்க. ரெண்டாவது அன்பில் மகேஷ் பொய்யா மொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அங்கே போயிட்டு அழுததை வந்து எல்லாருமே மீம்ஸு வீடியோவில் காணொலியில் வந்து ஏன் அப்படி நாடகமானா சிவாஜி மிஞ்சிட்டாரு, அன்னியன் விக்ரம மிஞ்சிட்டாருலாம் சொல்கிறாங்க, ஏற்றுக்கிறேன். ஆனால் உண்மையிலே அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நான் உண்மையிலேயே அந்த பிஞ்சு குழந்தைங்களை பார்க்கும்போது என் மனசு கேட்கல, என்னை உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாதான் அழுதேன். இதையும் காட்டு மிராண்டித்தனமாக விமர்சிக்கிறவங்களை பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியலன்னு சொல்லும்போது, இது அது உண்மையிலேயே அந்த ம குழந்தைங்களை பார்த்து இவர் ஏதாவது கண்ணீர் விட்டாருன்னா அவர் என்னோட பாராட்டுக்கள். ஆனால் அதே பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கெல்லாம் நம்ம சில விஷயம் கேட்க வேண்டியது இருக்குல்ல. அவர் பள்ளி கல்வித்துறை பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இந்த ரெக்கார்டோட படிக்கிறேன் பாருங்க. திண்டிவனம் அருகே பள்ளி கல்லூரி மன கஞ்சா விற்ற ஆறு பேர் கைது. கடலூர் மாவட்ட வேம்பூரில் பள்ளி அரசு கல்லூரி கத்தியுடன் பள்ளிக்கு வந்து மிரட்டல் விடுத்த கலாட்டா செய்த மாணவர்கள் தட்டி கேட்ட பயிற்சி ஆசிரியர்களை தாக்கிய மாணவர்கள் அஞ்சு பேரிடம் விசாரணை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் கஞ்சா புகையிலை உள்ளிட்ட போதைக்கு அடிமையாக இருப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவரே வேதனையா. போதை பழக்கத்தால் மாணவர்கள் தேர்ச்சி சதவீதம் பெறாமல் ஃபெயிலாகி உள்ளனர் என்று ஆதங்கம். ரெண்டாவது இதுதாங்க ஹைலைட்டு. சென்னை புறநகர் பள்ளி கல்லூரி அருகே அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கஞ்சா சாக்லேட் பறிமுதல், மாணவர்களிடையே பழக்கம். சென்னை புறநகரில் ஜூலை இருபத்தி ஆறு அன்று நடத்தப்பட்ட சோதனை கஞ்சா மற்றும் கஞ்சா சாக்லேட் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஏழு மாணவர்கள் என தாம்பரம் காவல்துறை தெரிவித்துள்ளனர். சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரில் கஞ்சா விற்பனை செய்ததாக கல்லூரி மாணவர்கள் கைது. கல்லூரியில் கல்லூரியிலும் கஞ்சா விற்பனை, காரைக்குடியில் மாணவர்கள் கைது. பொள்ளாச்சி நூலகம் அருகே கஞ்சா மாணவர்கள் அட்டூழியம், தட்டி கேட்ட ஊராரை கல்லால் அடித்த மாணவர். பல் கல் பள்ளி மாணவர்கள் கஞ்சா விற்ற இளைஞர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே தமிழக இளைஞர் பள்ளி மாணவர்கள் சீரழிவு கஞ்சா விற்பனை வைத்திருந்த இளைஞர் சிக்கினார். இது வந்து சும்மா சாம்பிள் தான். இந்த மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு பிரிண்ட் அவுட் ஏ ஃபோர் ஷீட்டில் என்னால் எடுத்து சொல்ல முடியும். இது இல்லாமல் கும்பகோணத்தில் ஒரு பள்ளி, அரசாங்க பள்ளியிலேயே ஒரு அவர் காதலர்னு சொல்லிட்டு ஒருத்தன் அந்த பள்ளியிலேயே புகுந்து குத்தி கொலை செஞ்சதை நம்ம பார்த்துருக்கோம். நாங்குநூ நாங்குநேரியில் கல்லு இப்போ இது பள்ளியிலேயே ஜாதி சண்டையினால் ஒரு மாணவன் கத்தி குத்து ஆகி அவன் புழைச்சி வந்ததையும் நாம் பார்த்தோம். இன்னொரு ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு மாவட்டத்தில் அங்கேயும் ஒரு க பள்ளியிலேயே புகுந்து ஒரு மாணவன் வெட்டி கொலை பண்ண நிகழ்வும் நம்ம பார்த்தோம். இதில் வெளி வராததெல்லாம் என் கையில் இல்லை, இல்லை நான் சிலதெல்லாம் படிக்கலை. ஸோ இவ்வளோ அட்டூழியம், கஞ்சா பிரச்சனை, பள்ளியில் கொலை நடந்திருக்கிறதெல்லாம் நம்ம இது வரைக்கும் கேள்விப்படாத செய்தியை இந்த பள்ளி கல்வித்துறை மூலம் நான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதுக்கெல்லாம் அன்பில் மக மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கையில் வந்து எதுக்காக கண்ணீர் வரலன்றது தான் நம்ம கேள்வியாக கேட்குறோம். ஸோ அதெல்லாம் இரக்க குணத்தில் வராது, இங்கே மட்டும் தான் இரக்க குணத்தில் வருமா நமக்கு தெரில. அது ஏன் நமக்கு வந்து நம்ம ஒரு கேள்வியாக அவர் கையில் பார்த்து கேட்குறோம். உண்மையிலேயே இது வந்து இறக்கப்பட்டு தான் வந்ததா? அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த பள்ளியில் நடந்த கஞ்சா பிரச்சனை, மாணவர் மூலம் தாக்குனதெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ பார்த்துட்டாங்க. ஒரு மாணவன் இன்னொரு மாணவன் தாக்குனதை, வெட்டி குத்து குத்துக்குனதெல்லாம் எவ்வளவோ நம்ம பார்த்துட்டோம். அதை எல்லாமே காணொலியாக வந்திருக்கு, நியூஸாக பத்திரிகையில் வந்திருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம பள்ளி கல்வித்துறை எந்த ரியாக்ஷனும் பண்ணாமல் இருந்தது, கடந்து போனதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இனிமேலாவது கூத்தாடி கூத்தாடி நம்பி போகிற கூட்டம் நம்ம இப்படி தான் ஆகுன்றத இது ஒரு இதுக்கப்புறமாச்சும் மக்கள் பார்த்து திருந்தினாதான் உண்டு.